எம்மதமும் சம்மதம்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ மாற்று மத சகோதரர்கள் சொல்லும் போது கூட என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வணங்குற கடவுள் நான் வணங்குற கடவுள் எல்லாமே ஒன்று தான். அப்போ அருவியை கூட உதாரணமாக சொல்கிறாங்க, எல்லா அருவியும் சேர்ந்து ஒரே இதில் தான் வருது அப்படி இப்படின்னு உதாரணமாக காட்டுறாங்க. இதுடைய இஸ்லாத்துடைய கண் பார்வையில் இது சரியா?
அதாவது எம்மதமும் சம்மதம் என்கிற ஒரு தத்துவம் மதங்களுக்கு இடையில முரண்பாடுகளை தவிர்ப்பதற்காக பொதுவாக பேசப்படுது. இஸ்லாம் இதை ஒரு வகையில சரிகானது. எந்த வகையில? நீங்க பின்பற்ற மார்க்கத்தை நீங்க பின்பற்றலாம், நான் வந்து அதை தடுக்க மாட்டேன், நீங்க அதை பின்பற்றுறதில் நான் சம்மதிக்கிறேன், நான் பின்பற்ற மார்க்கத்தை நான் பின்பற்றுறேன் என்கிற ஒரு நிலைக்கு மட்டும் இஸ்லாம் அனுமதிக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மக்கத்து காவிர்களை பார்த்து அவங்க சொன்னாங்க, லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்களுக்கு உங்கள் மார்க்கம், எனக்கு எனது மார்க்கம். பிரச்சனை எப்ப ஆகும்னு சொன்னா, ஏண்ட மதத்துள்ளதை நீ பின்பற்று, ஓண்ட மதத்தை நான் பின்பற்று அப்படி ஆகுன்ற போதுதான் பிரச்சனை ஆகும். உதாரணமா மாடு சாப்பிடலாம்ங்கிறது இஸ்லாத்துல உள்ளது. நான் வந்து நீங்க ஒரு இந்துவை பார்த்து நீயும் சாப்பிடணும்னு சொன்னா பிரச்சனை தான். என் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டு நான் சாப்பிட்றேன், உங்க மார்க்கத்தை தடுக்கப்பட்டு நீங்க சாப்பிடாம இருங்க, பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுது. லனா அமாலுக்கும் வலக்கும் அமாலுக்கும், லனா அமாலுனா வலக்கும் அமாலுக்கும், எங்களுக்கு எங்களுடைய செயல்பாடு, உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடு. திணிப்பு செய்யப்படுகின்ற போது பிரச்சனையாகும். லா இக்ராஹ பித்தீன், மார்க்கத்துல யாரும் யாரையும் நிர்பந்திக்க கூடாது, மார்க்கத்துல நிர்பந்தம் கிடையாது என்பது குர்ஆனுடைய ஒரு வாசகம். ஆனால் இப்ப என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னா, நாங்க மதங்களுக்கு இடையில ஒற்றுமையா இருப்போம், எம்மதமும் சம்மதம், நாங்க வேண்டாம் உங்க பள்ளிக்கு வரோம், நீங்க எங்க கோயிலுக்கு வாங்க அப்படின்ற ஒரு அமைப்புக்கு நாங்க வருவோம் என்று சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு கொள்கை உறுதி இல்லாத ஒரு தன்மையை சொல்லுது. ஒரு முஸ்லிமை பொறுத்தளவு இந்த ஒரு முடிவு எடுக்கிறார். ஏன்னா இஸ்லாத்தினுடைய அடிப்படையே அல்லாவை தவிர வேறு இறைவன் கிடையாது. ஒரு ஆள் தான் மனுஷனை படைச்சவன், அந்த ஒரு ஆளை தான் நம்ம வணங்கணுங்கிறது இஸ்லாத்தினுடைய அடிப்படை. சிலை வணக்கம் கூடாது என்கிறது இஸ்லாத்துல. சிலை வணக்கம் செஞ்சானா முஸ்லீமா இருக்கிறார். அப்ப நான் ஒரு கோயிலுக்கு போறதாக இருந்தால் வழிபாட்டுக்கு இஸ்லாத்தை விட்டுட்டு தான் போகணுமே தவிர இஸ்லாத்தோடு இருந்து கொண்டு ஒரு கோயிலுக்கு ஒரு சிலை வணக்கத்துக்கு நான் போக முடியாது. சிலை வணக்கத்துக்கு பக்கம் போனா நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டேன். அப்ப நான் என்னுடைய மதத்தை விட்டாலே தவிர வேறு வழி கிடையாது. ஆனா பல கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. 10 கடவுள் நமக்கு இருக்குது, 11வது இந்த ஆளையும் கடவுளா ஏற்றுக்கொள்வதால் நமக்கு நஷ்டம் கிடையாது என்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் இருக்கும். இப்ப இஸ்லாத்தை பொறுத்தளவுல கொள்கை உறுதி இருக்க வேண்டும், கொள்கையில தெளிவு இருக்க வேண்டும், நம்பிக்கை நம்ம எதிர வச்சிருக்கிறோமோ அந்த நம்பிக்கையில உறுதியாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யலாம், ஒரு இந்து சகோதரர் இந்து மதத்தை பிரச்சாரம் செய்யலாம். ஆனா யாரும் மதத்தை திணிக்கவும் கூடாது. அதே நேரத்தில் எம்மதமும் சம்மதம் சொல்லி எல்லாத்தையும் கலவனாக்க நாங்கள் முயற்சி செஞ்சோம்னு சொன்னா அது நடக்கிற காரியம் கிடையாது. ஏன்னா எல்லாரையும் அப்படி அந்த கலவனை கொண்டு வர முடியாது. அது வேறு வேறு பிரச்சனைகளை உருவாக்குறதாக இருக்கும். மத ஒற்றுமைக்கு பகரமாக மதத்தை, அதாவது உதாரணமா நம்மளோட நாட்டு நிலவரத்தை வச்சு நான் சொல்றேன். நம்ம இலங்கையில் இருக்கிறோம். நீங்க ஒரு உதாரணம் சொல்ல, நான் உங்க கோயிலுக்கு வரேன், நீங்க எங்க பள்ளிக்கு வாங்க சொல்ல, நான் உங்க கோயிலுக்கு வந்துட்டேன். ஒரு இந்து சகோதரர் பள்ளிக்கு வராரு. நம்மளோட நாட்டு நிலவரம் என்ன தெரியுமா? காத்தாங்குடிங்கிற பகுதியில தமிழீழ விடுதலை புலிகள் என்கிற அமைப்பினால முஸ்லீம்கள் பள்ளியில வச்சே ஷூட் பண்ணப்பட்டிருக்காங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஏறாவூருங்கிற பள்ளியில இப்படி நடந்திருக்குது. சம்மாந்துர அட்டலாச்சேனைங்கிற ஊர்ல தொழுது கொண்டிருக்கிற போது வந்து குண்டு போட்டிருக்கிறாங்க. இப்ப நான் ஒரு நண்பரை கூட்டிட்டு வரேன்னு வைங்க, நம்ம எம்மதம் சம்மதம், நான் உங்க கோழிக்கு வந்தேன், நீங்க எங்க பள்ளிக்கு வான்னு சொல்லி, நான் எனக்கு அவர் நண்பரா தெரியலாம். தொழுகிற இன்னொருவருக்கு LTT தான் வந்திருக்கிறானோ தெரியாது, நம்ம தொழுகிற நேரம் குண்டை போட்டு போயிடுவானோ தெரியாதுன்னு சொல்லி அது வேண்டாத இன்னொரு விபரீதத்தை தான் உண்டாக்கும். சமூகங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த உறவுகள் பகையாக ஆகிறதுக்கான காரணமாக கூட இது ஆகிடலாம். அப்ப எம்மதமும் சம்மதம் என்கிற இந்த சித்தாந்த நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத அதே நேரத்தில் போலித்தன்மை, கடவுள் ஒருவன் என்கிறதையும் ஏற்றுக்கொண்டு கடவுள் ரெண்டு பேர் என்கிறதையும் ஏற்றுக்கொள்வேன் என்று சொன்னால் இது ஒரு நயவஞ்சக முனாபிக் தன்மைன்னு இஸ்லாத்தில் சொல்லுவாங்க. நயவஞ்சக தன்மை, இது ஒரு முரண்பட்ட ஒரு தன்மை. மனிதர்களுக்கு இடையில ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லாருமே ஒரே சந்ததியிலிருந்து வந்தவங்க, ஆதம் அவ்வாவுடைய பிள்ளைகள் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய அதே நேரத்தில் மனிதர்கள் நான்கு வகையின நாலு வர்ணங்களை உடையவங்க, எல்லாம் ஒரே வர்ணம் என்கிறதும் சரி, எல்லாரும் ஒரே பிறப்பு, பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கிடையாதுங்கிறதும் சரி, பிறப்பு அடிப்படையில் உயர்வு தாழ்வு இருக்கிறதுங்கிறதும் சரி என்று சொல்லி சொன்னால் அது சரி வராது. கடவுளுக்கு சிலை வடிக்கலாம் என்கிறதும் சரி, கடவுளுக்கு சிலையே வடிக்கக்கூடாது, கடவுளை யாரும் கண்டது கிடையாது என்று சொல்றதும் சரி என்று ரெண்டையும் ரெண்டு முரண்பட்ட ரெண்டையும் நம்ம சரி என்று ஏற்றுக்கொள்வதுங்கிறது ஒரு பொருத்தம் இல்லாத வாயளவுல சொல்ற வார்த்தையாக இருக்குமே தவிர உண்மையாக இருக்க முடியாது. எனவே இஸ்லாத்தை பொறுத்தளவுல எம்மதமும் சம்மதம் என்கிற அடிப்படையில் எல்லாத்தையும் உண்டா கலட்டுறதுங்கிறதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நீங்க இந்து மதத்தை பின்பற்றதாக இருந்தா பின்பற்றலாம், நான் வந்து அதில் இடைஞ்சல் பண்ண மாட்டேன், நான் இஸ்லாத்தை பின்பற்றேன், அதுல நீங்க வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடாது என்கிற அளவுக்கு எம்மதமும் சம்மதம் என்று சொல்லி சொன்னால் அது குர்ஆனில ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய ஆட்சியில வரைந்த அரசியல் யாப்பில யூதர்கள் குறித்து சொல்கின்ற போது நீங்கள் உங்களுடைய மதத்தை சுதந்திரமாக பின்பற்றலாம், அதற்கு எந்த தடையும் விடுக்கப்படாது என்கிற அந்த யாப்பினூடாக இந்த செய்தியை உறுதிப்படுத்தியிருப்பதை நாங்கள் மதீனாவுடைய அரசியல் சட்டத்திலையும் பார்க்கிறோம்.
இப்போ நீங்கள்.